அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், இடங்கை வலங்கைன்னு பார்த்தோம்ல, அது மாதிரி இடத்தூண் வலத்தூண் அப்படின்னு இருக்கு. அதாவது வலத்தூண் இடத்தூண் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த காலத்துல ஆடல் அரங்கு இருக்கு இல்லைங்களா, அந்த மேடையில வலது பக்கமாக ஆடுவதற்கு அந்த ஆடல் மகிழரும், இடது பக்கமாக தோரிய மகிழரும் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் இருக்கு. அதாவது தோரிய மகிழர் அப்படின்னா என்ன அப்படின்னா வயதில் முதிர்ந்த மகிழர். அவங்க வந்து நடனம் ஆடுவாங்க, இல்லை அப்படின்னா வயது முதிர்ந்ததுனால பாடுவாங்க. அவங்க வந்து எப்பயுமே இடது பக்கமும் வலது பக்கம் ஆடக்கூடியவங்க வலது பக்கமும் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு விதிமுறை. இந்த முறைப்படி தான் சிலப்பதிகாரத்துல பார்க்கும் பொழுது மாதவி வந்து வலது புறத்துல ஆடிட்டு இருப்பாங்க, இடது பக்கம் தோரிய மகிழர் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இனிமே உங்களுக்கு இடங்கை வலங்கை மட்டும் இல்ல, வலத்தூண் இடத்தூண்னாலும் என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். நாளை சந்திக்கலாம்.